இப்ப எதிர்கட்சியா இருக்க அதிமுக ஆளுங்கட்சியா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கே.
டிஎம்கே IT wing காரங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, திருச்சி சிவா அவர்கள் பேசுனதை முட்டு கொடுத்தும், ஆமா அவர் என்னன்னு அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த காமெடி வியூஸ் எல்லாம் போட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டு, ஸோ இதை விட 2 சீட் அதிகமா கொடுத்தா அந்த பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிடுவாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அதன் விளைவா ஏடிஎம்கே அதே மாதிரி இவங்க செய்யற சின்ன சின்ன மிஸ்டேக்கை பெருசா IT wing மூலமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலனா அப்புறம் எனக்கு தெரிஞ்சு 2026 நீங்க நினைக்கலாம் வேணா டிஎம்கே கூட்டணியில பிக்ஸ்டு தான் அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. இதுல இருந்து திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேல்முருகன் அவர்கள் கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மதிமுக கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார், ஃபைன். அது அவர் போற பக்கமெல்லாம் பயங்கர கூட்டம் வருது, ஃபைன், சூப்பர்.
வணக்கம் சிவா.
வணக்கம்.
டைரக்டா நம்ம கொஸ்டின்குள்ளேயே போயிடலாம். ரீசெண்டா போய்கிட்டு இருக்கிற காமராஜர் இஷ்யூ பத்தி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
இது ஒரு தேவையில்லாத ஒண்ணு. ஃபர்ஸ்ட் நான் இதை ஃபர்ஸ்ட் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். திருச்சி சிவா அவர்கள் வந்து ரொம்ப இன்டென்ஷனலா ஒரு பிரச்சனையை கலப்பணும் அப்படிங்கறக்காகலாம் இதை சொன்ன மாதிரி தெரியல. அவர் வந்து ஒரு காமராஜரை இந்த அளவுக்கு ஒரு பெருந்தலைவர், பட் அவரை நாங்க எப்படி கேர் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அந்த விஷயத்த பேசியிருந்தாரு. ஆனா அது இந்த அளவுக்கு இப்படி ஒரு நெகட்டிவா போகும்னு அவர் எதிர்பார்க்கல. பட் நெகட்டிவா போனதுக்கு அவர் காரணம் கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்கா அப்படி மாறிடுச்சு. ஆனா இதை இப்ப நெகட்டிவா கொண்டு போய்கிட்டு இருக்கிறது இல்ல நாங்க சொன்னது கரெக்ட் தான் அப்படித்தான் அடிப்போங்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறது டிஎம்கே IT wing தான். தயவு செஞ்சு அவங்க தான் இதை ஸ்டாப் பண்ணணும். அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா மேல தலைமையே வந்து இதை ஏத்துக்கல, இந்த மாதிரி ஒரு சலசலப்பு போறதை விரும்பல. அப்படி இருக்கும்போது டிஎம்கே IT wing காரங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, திருச்சி சிவா அவர்கள் பேசுனதை முட்டு கொடுத்தும், ஆமா அவர் என்னன்னு அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த காமெடி வியூஸ் எல்லாம் போட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டு இவர் காமராஜ் அவர்களை கலாய்க்கிறத பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா அவர் ஒரு பெருந்தலைவர். அவருடைய அதாவது இப்ப கலாய்க்கிறாங்களே டிஎம்கே IT wing, அவருடைய தலைவர் கருணாநிதி அவர்களே பெரிதும் மதித்த ஒரு தலைவர். ஸோ இது நிச்சயமா ஒரு தப்பான வியூ. இது வந்து தப்பான இந்த டைம்ல, அதுவும் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு ஒரு 6-7 மாசம் இருக்கிற இந்த டைம்ல ரொம்ப இது நெகட்டிவா தான் மாறும். ஸோ இது இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறது ரெண்டு கட்சிக்குமே நல்லது.
நீங்க சொல்றத பார்த்தா இந்த மேட்ரு திமுக கூட்டணியில சலசலப்பு ஏற்படுத்தி இருக்குதா?
நிச்சயமாங்க. காங்கிரஸ் உடைய தமிழ்நாட்டுல முக்கிய தலைவராக அறியப்படுற ஜோதிமணி உட்பட்டவங்க நிறைய பேரு இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, எதிர்வினையாற்றியிருக்காங்க. ஸோ நிச்சயமே இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இது வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறதுக்காக இது வந்து அந்த கூட்டணியே முறியறக்கு இல்லை முறிஞ்சிருமோ அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் போகாது. ஏன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல காலையிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று போட்டு அதை ரொம்ப நல்லாவுமே இருந்துச்சு அந்த ட்விட். அதாவது பாத்தீங்கன்னா இது நாங்க ஏன் அப்படி சொல்ல போறோம், அதாவது நாங்க அந்த மாதிரி யாரோ ஒரு கழகத்தை மூட்டுறாங்க, எங்களுக்குள்ள அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இவர் ஈவேரா தான் வந்து பெரியார் அவர்கள் தான் வந்து பச்சை தமிழர்னு பெருந்தலைவரை சொன்னாரு, கலைஞர் அவர்கள் தான் வந்து கல்வி நாளா அறிவிச்சாரு இவரோட காமராஜருடைய பிறந்த நாளை. இந்த மாதிரி நாங்க தான் தொடர்ந்து அவரை நாங்க பெருந்தலைவரா நாங்க தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க ஏன் அப்படி பண்ண போறோம், அதனால கழகத்தை மூட்டாதீங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் போட்டிருக்காரு இவர் ஸ்டாலின் அவர்கள். ஆனா ஒன்னு அவர் புரிஞ்சுக்கணும், கழகத்தை வேற யாரும் மூட்டல, உங்க கழகத்தில் இருக்கிறவங்க தான் கழகத்தை மூட்டுறாங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு உங்க ஆளையே நீங்க ஸ்டாப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வைகோ அவர்கள் விழுப்புரத்துல 31 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து கொலைப்பழி சுமந்தப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே கூட்டணி கட்சி பத்தி இப்படி சொல்றாரே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் சொன்னது உண்மைதான். 31 ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுகவிலிருந்து கொலைபலி சுமத்தப்பட்டு தான் வைகோ அவர்கள் நீக்கப்பட்டாரு. ஆனா அது இப்ப பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு ரொம்ப சர்ப்ரைஸ் எல்லாம் ஆக தேவையில்லை. ஏன்னா நமக்கு முதல்லயே ஒரு நியூஸ் வந்தது என்னன்னா, அவர் வந்து பிஜேபி கூட அலையன்ஸுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் ஒன்று வந்தது. அந்த நியூஸ் வந்து உண்மையாயிருக்குன்னு, ஐ மீன் அது உண்மைதான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற விதமா தான் வைகோ அவர்கள் இப்படி பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வைகோ அவர்கள் வந்து ஒன்றும் விருப்பப்பட்டு 2021 திமுக போனவர்கள். அவருடைய வரலாறு என்னன்னு நம்ம போன ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அவர் எல்லா கட்சி கூடயும் போய் பார்த்தாரு, எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகல. மறுபடியும் எங்கிருந்து தூக்கி எறியப்பட்டாரோ அங்கேயே வந்து சேர்ந்துட்டாரு. அப்படித்தான் திமுகவுக்கு வந்தாரு. ஸோ இதை விட 2 சீட் அதிகமா கொடுத்தா அந்த பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிடுவாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அதன் விளைவா இப்ப இருந்தே திமுகவுக்கு எதிராக ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு தோணுது. அதனுடைய ஒரு இதுதான், ஒரு சாம்பிள் தான், ஒரு ட்ரெய்லர் தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்கிற பேச்சு.
2 நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரமாதமான கட்சி எங்களோட கூட்டணி சேரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே, அப்படின்னா அந்த பிரமாதமான கட்சி மதிமுக தானா?
மதிமுக ஒன்றும் பிரமாதமான கட்சியெல்லாம் கிடையாது. மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியே போறதுனால திமுகவுடைய வெற்றி வாய்ப்பு ஒன்றும் பறி போறதும் இல்லை. அது அதிமுக கூட போய் சேர்றதுனால அதிமுக ஒன்றும் ஆட்சி அமைக்க போறதும் இல்லை. 10% ஓட்டு எச்சா வாங்க போறதும் இல்லை. ஏன்னா 1% ஓட்டு கூட இல்லாத ஒரு கட்சி தான் மதிமுக. மதிமுக ஒரு காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சியா இருந்தது. வைகோ ஒரு பெரிய லீடரா அறியப்பட்டாரு. இப்ப அது அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா இல்லை. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரமாதமான கட்சின்னு சொன்னது மதிமுகவா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆன்லைன்ல 2-3 விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு சிலர் இந்த கட்சிக்காரங்க இப்படி, அந்த கட்சிக்காரங்க இப்படி. அது எப்படின்னா தாவேக்காரங்களா என்ன சொல்றாங்கன்னா, இவர் அதிமுக காரங்க தான் ஒரு சில பொது சரங்களும் சொல்ற, பொது நடுநிலையாளர்கள் பத்திரிகையாளர்களும் சொல்றது என்னன்னா, அவர் பிரமாதமான கட்சின்னு சொன்னது தவெக தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் அவர் பிரமாதமான கட்சின்னு சொன்னது பிஎம்கே தான் அப்படின்னு சொல்றாங்க. பிஎம்கே எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கே கூட போய் சேர்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதை அவர் சொல்லியிருக்க மாட்டாரு, தவெக தான் அப்படின்னு ஒரு சிலர் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இன்னொன்னு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும் கேட்டீங்கன்னா, இதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை நான் தெளிவா சொல்லிடுறேன் இந்த இடத்துல. இதை ஃபர்ஸ்ட் டைம் பிரேக் பண்றேன். என்னன்னா, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பிஜேபியை விட்டு, அதாவது ஏடிஎம்கே வந்து பிஜேபியை கழட்டி விட்டுட்டு தவெகவை கூட்டணி சேர்த்துறதுக்கான அதிக பாசிபிலிட்டி இருக்கு. அந்த பக்கம், அதாவது மும்முனை போட்டியா மாறி அந்த பக்கம் பிஜேபி மற்ற கட்சிகளெல்லாம் இந்த விவர மதிமுகவை தேமுதிகவை எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு பக்கம் கூட்டணியா போறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இது நடக்கலாம், இதுக்கு நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப கேட்டா ஷாக்கிங்கா தான் இருக்கும், ரொம்ப காமெடியா தான் இருக்கும். பட் இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
இது என்ன இப்படி சொல்றீங்க? இப்ப இருக்கிற பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அதனால தானே எடப்பாடி பழனிசாமி வந்து பிரச்சாரத்தையே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணத்தாங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க எதிர்கட்சி, இன்னும் வேலை இல்லை. ஆளுங்கட்சிக்கு வேலை இருக்கும், கடைசி 3 மாசத்துல தான் செய்ய முடியும். எதிர்கட்சி வேலை இல்லை, 7 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பிரச்சாரத்தை தொடங்கிட்டாரு. அதுக்காக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு யார் சொன்னா? கூட்டணி ஸ்ட்ராங்காவெல்லாம் இல்லை. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்துல மைக் கிடைச்சாலும், அதாவது பிரச்சாரமா இருக்கட்டும் இல்ல பிரஸ் மீட்டா இருக்கட்டும், எங்க கிடைச்சாலும் அதிமுக தனிச்சு ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்குங்கிறார். இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் எங்க மைக்கு கிடைச்சாலும் அதாவது கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான், தமிழ்நாட்டுல பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அதிமுக சைடு இருந்து மறுப்பும் தெரிவிக்கல. ஆனா ஒரு சைடு இவர் தனித்தாட்சி. அந்த பக்கம் அதாவது நீங்க நினைக்கலாம் அண்ணாமலை அவர்கள் இப்ப என்ன அவர் சொல்றது என்ன ஒரு பெரிய மேட்ரு, மாநில தலைவரா இருந்தார் முதல்ல, இப்ப மாநில தலைவரும் கிடையாது, அவர் சொல்றதுல எப்படி எடுத்துக்க முடியும்னு நீங்க நினைக்கலாம். அவர் மட்டும் சொல்லல, அமித்ஷா அவர்களும் சொல்றாரு கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுல, எங்க கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு ஏடிஎம்கே சைடு இருந்து எந்த எதிர்வினையும் மாற்றல, எதை அதை மறுக்கவும் இல்லை. ஆனா அவங்க ரொம்ப இப்படி ஸ்ட்ராங்கா தனித்து ஆட்சி அமைப்போம், தனித்து ஆட்சி அமைப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இதை பார்க்கும்போது மேல அவங்க ரெண்டு பேரும் ஜெல்லா இருக்கிற மாதிரி தெரியல. இது நிச்சயமா கீழே வரைக்கும் ரூட் வரைக்கும் பாதிக்கும், ஓட்டு வரைக்கும் பாதிக்கும். இது ஓட்டு பிரியும். என்னடா இவனுங்களே ஸ்ட்ராங்கா இவனுங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பண்றதுன்னா அதிமுக தொண்டனே திமுக ஓட்டு போடுறதுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. சோ எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
இப்ப எதிர்கட்சியா இருக்க அதிமுக ஆளுங்கட்சியா மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கே.
எல்லா தடவையும் எல்லா தேர்தல்லையும் எந்த கட்சி எதிர்கட்சியோ அதுக்கு ஆளுங்கட்சியை விட ஒருபடி வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஆளுங்கட்சி வந்து அந்த ஆட்சியில நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மிஸ்டேக்னால நிச்சயமா மக்கள் இந்த பக்கம் திரும்புவாங்க. அது எந்த மிஸ்டேக்குமே பண்ணாம நல்லாட்சியே கொடுத்தாலும் ஒரு மாற்றம் வேணும், ஒருத்தனே தொடர்ந்து ஆண்டா நம்மளை அடிமையாக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் மக்களுக்குள்ள இருக்கு. ஸோ அதனால திமுக ஆட்சியா இருந்தா அதிமுக வரும், அதிமுக ஆட்சியா இருந்தா திமுக வரும் அப்படிங்கிறது ஒரு பொது புத்தி. ஆனா அதை தாண்டி அதிமுக வந்து ஒரு துரிதமா செயல்பட்டு நிச்சயமா ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனா பார்த்தா அவங்க துரிதமா செயல்படுற மாதிரி தெரியலையே. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார், ஃபைன். அது அவர் போற பக்கமெல்லாம் பயங்கர கூட்டம் வருது, ஃபைன், சூப்பர். ஆனா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே இல்லையே. அதுக்கு IT wing எந்த விதமான முயற்சி எடுக்கவே இல்லையே. ஒண்ணும் இல்ல, இபிஎஸ் அவர்கள் திட்டக்குடியில போய் பேசுறாரு. இபிஎஸ் இன் திட்டக்குடி அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்ல ட்வீட் பண்றாங்க அதிமுகவினர், IT wing. எத்தனை பேர் ட்வீட் பண்ணிருக்காங்கன்னு போய் பார்த்தா சொன்னா நம்ப மாட்டீங்க, 4 பேர் ட்வீட் பண்ணிருக்காங்க. பிபிஎஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப தஞ்சாவூர் வேற எங்கேயோ போய் பேசினாரு, பிபிஎஸ் இன் தஞ்சாவூர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹேஷ்டேக் எத்தனை பேர் போய் டேக் பண்ணிருக்காங்கன்னு போய் பார்த்தா உண்மையா சொல்றாங்க, இது நீங்க வந்து பொய்னா நீங்க போய் ட்விட்டர்ல போய் செக் வேணாலும் பண்ணி பாருங்க. இந்த ஹேஷ்டேக்கை போட்டு 6 பேர் ட்வீட் பண்ணிருக்காங்க. ஸோ வெறும் 4 பேர் 6 பேர் இப்படிலாம் ட்வீட் பண்ணாதான் நீங்க நினைக்கலாம் அவர் பேசுறது கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போகும், அதுலதான் அவர் ஓட்டு வரும், என்ன ஆன்லைன்ல வரும்னு நினைக்கலாம். அப்புறம் எதுக்கு ஐடி விங்கு? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் இந்த இடத்துல அதை கோட் பண்ணி சொல்றேன். போன அதாவது இப்ப திமுக ஆட்சிக்கு முன்னாடி ஆட்சி ஏடிஎம்கே ஆட்சியில பென்னிக் ஜெயராஜுடைய கொலை வழக்க டிஎம்கே IT wing கையாண்ட விதம் தான் 2021ல டிஎம்கே ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அந்த மாதிரி அது துரிதமா செயல்பட்டாங்க, இன்னைக்கு ஆட்சியும் அமைச்சாங்க. ஏடிஎம்கே அதே மாதிரி இவங்க செய்யற சின்ன சின்ன மிஸ்டேக்கை பெருசா IT wing மூலமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலனா அப்புறம் எனக்கு தெரிஞ்சு 2026ல மீண்டும் திமுக ஆட்சி தான்.
சரி, கடைசி கேள்வி, 2026 யாருக்கு தான் வாய்ப்பு அதிகம்?
எந்த நெறியாளரும் எந்த பேட்டியிலையும் இந்த கேள்வி மட்டும் விடவே மாட்டேறீங்களே, இதுக்கு எப்படி இப்ப பதில் சொல்ல முடியும்? அதான் சொல்றேனே, இப்பதான் வந்து சம்மந்தம் பேசியிருக்காங்க, இன்னும் மண்டபமே பேசல. நீங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு கேக்குறீங்க, அதை எப்படி இப்ப சொல்ல முடியும்? இன்னும் அதுக்கு நடுவுல எத்தனை ப்ராசஸ் இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் கூட்டணி ஃபைனலைஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு நேர்காணல் உட்காருவோம், அப்ப சொல்றேன் அட்லீஸ்ட் யாரு ஜெயிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புன்னு. இன்னும் கூட்டணியே கன்ஃபார்ம் ஆகல யாருக்குமே, ரெண்டு பேர்த்துக்குமே தான் சொல்றேன். நீங்க நினைக்கலாம் வேணா டிஎம்கே கூட்டணியில பிக்ஸ்டு தான் அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. இதுல இருந்து திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேல்முருகன் அவர்கள் கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மதிமுக கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த பக்கம் ஏடிஎம்கே எடுத்துங்க, ஏடிஎம்கே பிஜேபியே கலந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்னும் தவெக எங்க போகும்னு தெரியல. நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுவுமே கூட்டணியில வருமாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் விடை தெரிந்தால் நீங்க சொல்ற கேள்வி, நீங்க கேட்கிற கேள்விக்கும் விடை தெரியும். ஆனா அதுக்கு நம்ம இப்பவே சொல்ல முடியாது, அதுக்கு நம்ம கொஞ்சம் காத்திருக்கணும்.
உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு வந்து நன்றி. இன்னொரு நேர்காணல்ல சந்திப்போம்.
எனக்கும் மகிழ்ச்சி, நன்றி.